பாமகவின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் தலைவர் அன்புமணி இடையில் மோதல் தொடர்ந்து வருகிறது. பாமகவை கையில் எடுக்க அன்புமணி தயாராகிவிட்ட நிலையில் வன்னியர் சங்க ஆதரவு ராமதாஸ் பக்கமே இருப்பதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் ராமதாஸை அன்புமணி சந்தித்தார். இந்த சந்திப்புக்கு பின் உடனடியாக துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ராமதாஸை சந்தித்தார். சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த சந்திப்பு பல்வேறு விவாதங்களை தொடங்கி வைத்திருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக விரைவில் இணையும் என்று பார்க்கப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தையை பாஜக மூலமாக அன்புமணி செய்து முடித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு இன்னும் சில வாரங்களில் வெளியாக வாய்ப்புகள் உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நயினார் நாகேந்திரன் மதுரையில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே வரும் ஜூன் எட்டாம் தேதி அமித்ஷா வருகிறார். முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒலிக்கும் குரல் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் எதிரொலிக்கும். அனைவரும் ஓரணியில் இணைந்து திமுக அரசை தோற்கடிக்க வேண்டும் என்பதே நிலைப்பாடு. தவெக தலைவர் விஜய்க்கும் இதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என்றார். குருமூர்த்தி ராமதாசுடன் இன்று சந்திப்பு மேற்கொண்டது பற்றிய கேள்விக்கு பதிலளித்த நயினார் நாகேந்திரன், ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி ஆகியோர் ராமதாஸை தனிப்பட்ட முறையில் சந்தித்துள்ளனர். அதற்கும் பாஜகவுக்கும் தொடர்பு இல்லை என்றார். இது குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், பாமகவில் ராமதாஸ் அன்புமணி இடையில் நடப்பது உட்கட்சி விவகாரம், அவர்களின் குடும்ப விவகாரம், அதில் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. ஆனால் இன்று நடுவராக சென்றிருப்பவர் குருமூர்த்தி. பாமக தொடக்க காலத்தில் இடதுசாரி சிந்தனையாளர்களின் ஆதரவை பெற்று வளர்ந்தது. ஆனால் இன்று வலதுசாரி அரசியலுக்கு முழுமையாக போய்விட்டார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் பஞ்சாயத்தார்களின் முயற்சி வெளிப்படுகிறது. பாமக இடதுசாரி அரசியல்தான் எழுச்சி பெற்றது என்பதை ஜனநாயக சக்திகள் அறிவார்கள். ஆனால் வலதுசாரி கட்சியாக மாறிவிட்டது. இப்போது பஞ்சாயத்து செய்யக்கூடியவர்கள் வெளிப்படையாக அம்பலமாக்கி இருக்கிறார்கள். அது தமிழ் மக்களுக்கு வெளிச்சமாக்கி இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். முன்னதாக ராமதாஸை சந்தித்துவிட்டு வெளியே வந்த ஆடிட்டர் குருமூர்த்தியிடம் பாஜகவுக்காக சந்திப்பு நடந்ததா என கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், பாஜகவுக்காக நான் வரவில்லை, அவரின் நீண்ட நாள் நண்பர், அதன் அடிப்படையில் அவரை சந்தித்தேன். அன்புமணி இங்கு வந்தது எனக்கு தெரியாது. பிரச்சனை இருக்கும் இடத்திற்கு நான் வரவில்லை. நான் இருக்கும் இடத்தில் பிரச்சனை வந்து விடுகிறது என நினைத்துக் கொள்ளுங்கள் என கூறியிருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு பாமக வர வேண்டும் என்பதுதான் பாஜகவின் எண்ணம். அதற்காக பாஜகவை ராமதாஸை சந்திக்க குருமூர்த்தியை அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. நேரடியாக பாஜக நிர்வாகிகள் சென்றால் பாமக உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடுகிறது என்ற தோற்றம் பொதுவெளியில் வரும் என்பதன் காரணமாகவே ஆடிட்டர் குருமூர்த்தியை அனுப்பியதாக கூறப்படுகிறது.
கடந்த காலங்களிலும் அதிமுக விவகாரங்களில் ஆடிட்டர் குருமூர்த்தி பங்கெடுத்தது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக ஓபிஎஸ் சிபிஎஸ் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மோதலுக்கு பிறகு இணைந்த போது ஆடிட்டர் குருமூர்த்தியின் பங்கு அதிகமாக இருந்தது. மேலும் தனது குருநாதரான சோவின் வழியை குருமூர்த்தி பின்பற்றுகிறார் என்கின்றனர். திமுக விசிக கூட்டணி நீண்ட ஆண்டுகளாக இணைந்து செயல்பட்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பாக பாமக இடம்பெறும் கூட்டணியில் விசிக இடம்பெறாது என்றும் திருமாவளவன் வெளிப்படையாகவே அறிவித்தார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் பாமக நிறுவனர் ராமதாஸ் திமுக கூட்டணியில் இணைய விரும்புவதாக சில அரசியல் விமர்சகர்கள் கூறி வந்தனர். அதேபோல் அன்புமணி கூட்டணி தொடர்பாக எடுக்கும் முடிவுகளில் ராமதாஸ்க்கு விருப்பமில்லை என்று வெளிப்படையாக தெரிந்தது. தற்போது மீண்டும் பாமக தரப்பில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைய வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.